ஐம்பது நாற்பத்தஞ்சு அவர்கள் கூறுவதை நாங்கள் நாம் நன்கு அறிவோம். இது அல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் கூறுவதை நாம் நன்கு அறிவோம், நீர் அவர்கள் மீது நிர்பந்தம் செய்பவர் அல்லர். ஆகவே நம் அச்சுறுத்தலை பயப்படுவோருக்கு இந்த Quran ஐ கொண்டு நல்லுபதேசம் செய்வீராக. தெளிவா இருக்கு, Quran ஐ மட்டும் கொண்டுதான் எல்லாமே மார்க்கத்துக்கு தேவையானது, ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த Quran மட்டும்தான்ன்றது ரொம்ப தெளிவா இருக்கு. அது இல்லாம நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஆறா நாற்பத்தஞ்சு ஆறுல எல்லாம் என்ன சொல்றாங்க, தில்க ஆயாத்தில்லாஹி ஃபபிஐ நத்லுஹா அலைக பில் ஹக் ஃபபிஐ Hadhees இன் பாதெல்லாம் கேக்குறாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய வார்த்தைகளும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் சத்தியத்தாலும் நியாயத்தாலும் நிரப்பப்பட்டுருச்சு. மேலும் இது அல்லாம வேற எந்த Hadhees ஐ இவங்க பின்பற்ற போறாங்கன்னு ரொம்ப தெளிவா கேக்குறாங்க. நீங்க மார்க்கத்துல பின்பற்றுறதுதான் நம்ம பேச்சு, நம்ம தலைப்பு. உங்க உங்க உங்களுடைய கொள்கைக்கே நம்ம வருவோம், உங்களுடைய வாதத்துக்கே வருவோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு பின்னால இவங்க எந்த செய்தியை பின்பற்ற போறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? இது ஒரு செய்தி இருக்கட்டும், அந்த அந்த வசனத்துக்கு பதில் சொல்றாங்க. இது இல்லாம நாங்க இந்த இந்த இவர் எழுதின புக்கை நாங்க பின்பற்றுறோம், அந்த புக்கை பின்பற்றுறோம் அப்படின்றது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்றீங்க. அதுவும் மேலும் பதினெட்டு இருபத்தி ஏழுல அல்லாஹ் என்ன சொல்றாங்க, இந்த வேதத்துல உங்களுக்கு அறிவிக்கப்பட்டது, நல்லா கவனிச்சுக்கோங்க, பதினெட்டு இருபத்தி ஏழுல அல்லாஹ் சொல்றாங்க, இந்த வேதத்தில் உமக்கு அறிவிக்கப்பட்டதை பின்பற்றுங்கன்னு சொல்றாங்க. இந்த வேதத்துல அறிவிக்கப்பட்டது என்ன? இந்த வேதத்துல அல்லாஹ் மறுமைக்கு தேவையானது, இந்த வாழ்க்கைக்கு தேவையானது, எப்படி இந்த இந்த வார்த்தைகளை பின்பற்றினா நமக்கு என்ன கிடைக்கும், இந்த வார்த்தைகளை மறுத்தா என்ன கிடைக்கும்ன்றது அல்லாஹ் தெளிவா Quran ல சொல்றாங்க. இந்த வேதத்துல உமக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டதை பின்பற்றுங்கன்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. மேல ஏழு மூணுல அல்லாஹ் சொல்றாங்க, உங்க ரட்சகரிடம் இருந்து இறக்கப்பட்டதையே பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா நேரடியா சொல்றாங்க. அதாவது மேல அந்த இருபத்தி ஏழாவது அந்த பதினெட்டு இருபத்தி ஏழுல இது அல்லாத வேற எதையும் நீங்க வந்து பின்பற்றக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அதாவது இது அல்லாத வேற எதையும் நீங்க ஃபாலோ பண்ணக்கூடாது, உங்களுக்கு வேற எந்த புகலிடமும் கிடையாதுங்கிறத இந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க. அதாவது பதினெட்டுல இருபத்தி ஏழு மேல Quran மட்டும் Quran லே இல்ல, Quran மட்டும் Quran லே இல்லைன்னு சொல்றது நீங்க வந்து இந்த Quran ஐ ஒழுங்கா பார்க்கலங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லுது. Quran மட்டும் அல் குரானி வகதகுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா அல்லாஹ் சொல்றாங்க Quran ல. இது முகமது நபி மேல முகமது நபியும் இதை தான் ஃபாலோ பண்ணாங்கன்றது இந்த Quran ரொம்ப தெளிவா நிரூபிக்குது. இதை நாம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கொண்டு நாம நிரூபிப்போம் இந்த Quran ஐ கொண்டு. அதாவது பதினெட்டு இருபத்தி ஏழு இன்னொரு வாட்டி ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், பின்பற்ற வேண்டிய வகி இந்த Quran தான் சொல்லி பதினெட்டு இருபத்தி ஏழு சொல்லுதுங்க. இது அல்லாத வேற எதையும் நீங்க பின்பற்றக்கூடாதுன்னு இந்த Quran ரொம்ப தெளிவா சொல்லுது.
மேல அது ஏதோ பதில் சொல்லிட்டோம், முத பதில் சொல்லிட்டோம்னு சொன்னாங்க. அவங்க கேட்ட போது நாங்க முதல் என்ன சொன்னோம், முத மூணு கேள்வி நாங்க மூணு கேள்வி கேட்டோம், அந்த மூணு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல அப்படின்னு நாங்க சொன்னோம். முத அப்புறமா அவங்க பேசின சகோதரர்கள் என்ன சொன்னாங்க, நாங்க பதில் பேசிட்டோம்னு சொன்னாங்க. அப்புறமா என்ன சொல்றாங்க, அதெல்லாம் நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் திரும்ப கேட்கிறேன், மார்க்கத்துக்கு Quran மட்டும் போதுமா போதாதான்றதான் தலைப்பு. மார்க்கத்துக்கு Quran மட்டும் போதாதுன்னு நீங்க சொல்றீங்க, போதும்னு நாங்க சொல்றோம். அப்ப Quran மட்டும் போதாதுன்னு சொன்னா முதல் உங்களுடைய மார்க்கம் எது? லா இலாஹ இல்லல்லான்னு தான் எல்லா எல்லா நபிமார்களும் வந்து சொன்னது லா இலாஹ இல்லல்லா தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம Quran ல இருந்து எடுத்து காட்டுறோம் இன்ஷா அல்லாஹ். முகமது நபியும் பதி நாற்பத்தி ஏழு பத்தொன்பதுல சொல்றாங்க லா இலாஹ இல்லல்லான்னு தான் சொல்றாங்க. ஆனா அந்த முகமது நபி லா இலாஹ இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. Quran ல அந்த மாதிரி ஒரு இடத்துல காட்டுங்க. ஏன்னா நீங்க ஒரு இடத்துல காட்டுங்க லா இலாஹ இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்லி அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மாற்றமா முகமது நபி சொன்னதா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த மார்க்கம் அப்படிதான் இருக்கு எல்லா இடத்துலயுமே, எல்லா விஷயங்கள்லயுமே. அல்லாஹ் Quran ல என்ன சொல்றாங்க, தொழுகையில நீங்க நடுநிலையான சத்தத்துல ஓதுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. தொழுகையை பத்தி சொல்லும் போது நடுநிலையான சத்தம்னு சொல்றாங்க. ரொம்ப சத்தமாவும் ஓதாத, ரொம்ப கம்மியாவும் மனசுக்குள்ளேயும் ஓதாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. பதினேழுல நூத்தி பதினொன்னா நூத்தி பத்துல ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஆனா அதுக்கு மாற்றமா லொஹர்ல சத்தமாவும் அசர்ல சத்தமே இல்லாமையும் மகரிப்ல ஒண்ணு சத்தமாவும் மீதி ரெண்டு சத்தம் இல்லாமலையும் யார் உங்களுக்கு கத்துக் கொடுத்தா? இந்த வசனத்துக்கு மாற்றமா முகமது நபி உங்களுக்கு கத்துக் கொடுத்தாங்களா இந்த மாதிரி? மேல அல்லாஹ் சொல்றாரு முகமது தன் மனோ இச்சப்படி பேசுறவர் இல்லைன்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்றாரு Quran ல ஐம்பத்தி மூணு மூணுல. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? சரி, முகமதுன்ற சாதாரண மனிதர் அல்லாஹ் சொல்றாங்க நிச்சயமாக பதினெட்டு நூத்தி பதினொன்னுல சொல்றாங்கல்ல, நிச்சயமாக நீர் ஒரு சாதாரண மனிதரா என்று வேறு இல்லைன்னு சொல்றாரு. சாதாரண மனிதரான முகமது எப்படி தூதுவர், எதனால தூதுவர் தூதர் ஆகுறாரு? அந்த தூது செய்தியின் மூலமா தானே ஒரு தூதுவர் தூதர் ஆகுறாருன்றது உங்களுக்கு தெரிய வேணாமா? இன்ஷா அல்லாஹ் அந்த பதினேழு நாற்பத்தி ஆறு குரானி வஹதஹு, ஏன்னா நீங்க Quran மட்டும் Quran ல இல்லவே இல்லைன்னு சொன்னீங்க. பதினேழு நாற்பத்தி ஆறு நான் இப்ப சொல்றேன் Quran வஹதஹுன்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கு, நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர் ஹஜ்ஜின் மாதங்கள் எதுன்னு கேட்டாரு. அதற்குரிய எங்களுடைய பதிலை நாங்க சொன்னோம். அதே மாதிரி பல கேள்விகளை நாம கேட்டிருக்கிறோம். இது உதாரணமா நீங்க இது இதுல விளக்கம் இல்லைன்னு சொல்றீங்க, வேற எதுலயோ ஒன்றுல நீங்க விளக்கம் இருக்கிறதா சொல்றீங்க. அந்த விளக்கம் எதுல இருக்கு, அந்த விளக்கம் என்ன, அதையும் நீங்க சொல்லணும். எங்களுடைய விளக்கம் சரியில்லை, தவறு என்று சொல்லக்கூடியவங்க உங்களுடைய விளக்கம் என்ன, அதை நீங்க எப்படி பெற்றீங்கிறதையும் சொல்லணும். இப்போ உதாரணமா வெள்ளிக்கிழமை ஃபைதா நூதி அலி ஸலாத்து மின் யௌமில் ஜும்மாத்தி ஃபஸ்தவு இலா திக்ரில்லாஹ்னு அல்லாஹ் சொல்றாரு. இந்த இப்ப நம்ம வெள்ளிக்கிழமை என்று கொண்டாடுறதுதான் வெள்ளிக்கிழமைங்கிற Hadhees ல இருக்குதா? இதுதான் வெள்ளிக்கிழமை என்று எப்படி தெரியும்? நிலைநாட்டப்பட்டிருக்குங்கிற அடிப்படையில் தான் அதை நம்ம விளங்கிக் கொள்றோம் ஒழிய Hadhees கள்ல இதுதான் வெள்ளிக்கிழமை, இதுதான் காபா, இதுதான் கடல், இதுதான் மலை எல்லாம் இல்ல. உண்மையிலே குரான கடல், Quran ல எல்லாம் இருக்குன்னு சொன்னா கடல் இருக்கு, மலை இருக்கு, அதை பத்தி தான் Quran சொல்லுதுன்னு சொன்னா கடலையும் மலையும் Quran ல காட்டுங்கிற மாதிரி இருக்கு உங்களுடைய வாதம். தொடர்ந்து பேசுவோம்.
அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அவங்க முடிச்சிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணலாம்.
முடிச்சிட்டீங்களா?
ஆமாம்.
டைம் முடியும், டைம் முடியும்.
சகோதரர்கள் சில கேள்விகளை எடுத்து ஒரு சில ஆதாரங்களை எடுத்து வைத்தார்கள். அடுக்கடுக்கான சில வசனங்களை சொல்லிவிட்டு அதுக்கு என்ன அர்த்தம் செஞ்சாங்கன்னா தப்பும் தவறுமான அர்த்தங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். Quran ஐ மட்டும் அல்லாஹ் பின்பற்ற சொல்கிறான், Quran ஐ மட்டும்தான் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான், அதை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்றெல்லாம் தப்பு தப்பான அர்த்தம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது இடையில ஒரு நக்கலா ஒரு கேள்வி வேற கேட்டுக்கிட்டாங்க, நீங்க எல்லாம் நல்லா அரபிலாம் பேசுறீங்கல்ல, வஹத உண்டா என்ன அர்த்தம் சொல்லுங்கன்றாங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? அந்த இங்கிலீஷ் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஆள் இங்கிலீஷ்ல பேசுனா இன்னொருத்தன் Tamil ல அர்த்தம் செஞ்சானா, I understand what you சேன்டானா. இங்கிலீஷ்ல ஒருத்தர் பேசினானா, I understand what you say அப்படின்ட்டு. அதுக்கு அவன் Tamil ல ஒருத்தன் மொழிபெயர்த்தானா, நான் கீழே நிக்கிறேன் நீ என்ன சொல்கிறாய் அப்படின்னு அர்த்தம் செஞ்சானா. அண்டர்னா கீழே, ஸ்டாண்ட்னா நிக்கிறேன், ஆனா அண்டர்ஸ்டாண்ட்னா நான் கீழே நிக்கிறேன், what you say நீ என்ன சொல்ற அப்படின்னு அர்த்தம் செஞ்சானா. அந்த மாதிரி அரைகுறையா புரிஞ்சுட்டு அர்த்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கரெக்டான அர்த்தம் இல்லைங்கிறதா நம்ம நிலை. அவங்க சொன்னாங்களே இது வரைக்கும் Tamil ல சில ஆயத்துக்களை சொல்லிவிட்டு நான் Quran ஐ மட்டும்தான் இறக்கினேன், Quran ஐ மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் அப்படின்லாம் அவங்க சொல்றாங்கல்ல, அரபியிலே அவ்வாறு இல்லை. அவர்கள் தவறாக அர்த்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நிரூபிப்பதற்கு அவங்களுக்கு நம்ம சொன்னா அவங்களுக்கு அரபி புரியாது. ஆனா நம்ம அரபிக்குள்ளே நம்ம போக விரும்பல. அவங்க சொல்வது தவறு என்பதை நிரூபிப்பதற்கு தான் நீ சொல்வது உண்மையாக இருக்குமே ஆனால், நீ சொல்றதெல்லாம் அதுக்கு அர்த்தமாக இருக்குமே ஆனால் அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான்ல. அல்லாஹ் வந்து தெளிவா சொல்லிட்டான்ல, இதை மட்டும் தான் பின்பற்றணும்னு சொல்லிட்டான்ல, இதுல எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கிறீல்ல. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடு. நீ நான் கேட்ட கேள்விக்கு புனிதமான நான்கு மாதங்கள் அல்லாஹ் சொல்லிட்டான். நான்கு புனிதமான மாதங்கள், அவற்றில் எந்த போரும் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் தடுத்துட்டான். அந்த புனிதமான மாதங்கள் எவை என்று Quran ல காட்டிட்டேன்னா பிரச்சனையே முடிஞ்சு போச்சே, முடிஞ்சு போயிடும். இப்ப அல்லாஹ் நீ அல்லாஹ் Quran ஐ மட்டும்தான் பின்பற்றுன்னு ஆயிரும். இதுக்கு பதில் இல்லைங்கும் போது வேற எங்கேயாவது போக வேண்டியிருக்குது. அதை தான் நாங்க சொல்றோம், இதுல பதில் இல்ல Quran ல, அதனால நாங்க வெளியே போக வேண்டியிருக்குன்னு நம்ம சொல்றோம். நீ வந்து இல்ல Quran ல இருக்குன்னு காட்டிட்டு முடிஞ்சு போயிடும். காட்டிட்டேன்னு சொன்னா நீ சொன்ன வாதங்கள் எல்லாம் உண்மைன்னு ஆயிரும். அந்த வாதத்தை நீங்க நிரூபிப்பதற்கு உங்களுக்கு இலகுவான வழியை நாங்க சொல்லிக் கொடுக்குறோம், நீங்க அதை ஏத்துக்கிட்டு நீங்க செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். அப்புறம் ஜும்மாவுடைய நாள்னு கேட்டாங்க. ஜும்மாவுடைய நாள் அவங்க தப்பான உதாரணத்தை சொல்றாங்க. ஏழு நாளுக்கு ஏழு வாரத்துல ஏழு நாள் இருக்குது, அதுல ஒரு நாளைக்கு நீங்க போய் தொழுவுங்க அப்படின்னு சொன்னா எந்த நாள் கேள்வி வரும். அங்க தெளிவாவே ஜும்மாவுடைய நாளில் நீங்கள் அழைக்கப்பட்டால் தொழுவுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, வசனத்தை சொல்லி காட்டினாங்க. இதே மாதிரிதான் நாங்களும் கேட்கிறோம். எப்படி ஜும்மாவுடைய நாளில் நீங்கள் அழைக்கப்பட்டால் அப்படின்னு வருதோ அதே மாதிரி அவங்க ஒரு நாலு மாசம் பேர் சொன்னாங்கல்ல, துல்ஹஜ், துல்கா, துல்ஹஜ், முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் சொன்னாங்கல்ல, அந்த நான்கு மாதங்களுடைய பேரையும் Quran ல காட்டுவாங்கிறோம். துல்ஹஜ்ஜை மட்டும்தானே காட்டுனீங்க, இன்னும் நாலு மாதத்தையும் சேர்த்து காட்டணும், மூணு மாதத்துடைய பேரையும் துல்ஹஜ் தான் புனிதமான மாதம் கூட அவன் காட்டல. துல்ஹஜ் மாதங்கிற மாதத்துடைய பேர் தான் Quran ல இருக்குது. மத்த மாதத்துடைய மூணு மாதத்துடைய பேரை சொன்னீங்க நீங்க, அந்த மூணு மாதத்துடைய பெயரையும் Quran இல் காட்டி விடுங்கள், முடிந்து விட்டது. இன்னும் சொல்ல போனா நீ அப்படி எடுத்து இன்னும் ஒரு ஆள் முதல்ல சொன்னாரு, விட்டு விட்டு புனித மாதங்கள் வரக்கூடாது, ஏன்னா சீஸ் ஃபயர் சீஸ் ஃபயர்ன்றாரு. சீஸ் ஃபயர்னா போர் நிறுத்தத்துக்குரிய காலம், ஆனா தொடர்ந்து இருந்தாதான் போர் நிறுத்தம் செய்ய முடியும்ன்றாரு. ஏன் தொடர்ந்து இருக்கணும்? இந்த விடுதலை புலிக்கு நடக்குது, விட்டு விட்டு தான் போர் நிறுத்தம் செய்யறான், போர் நிறுத்தம் செய்யறான், ஒரு மாசம் போர் நிறுத்தம், அடுத்த மாசம் சண்டை போடுறான், அடுத்த மாசம் போர் நிறுத்தம், ஒரு வாரம் தான் போர் நிறுத்தம், ரெண்டு நாள் போர் நிறுத்தம், இதெல்லாம் நடக்கதான் செய்யுது. தொடர்ந்து இருக்குன்னு அவசியமே கிடையாது. அப்படி அவசியம் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க.